10,000 திருச்சபைகள் மூடப்பட்டிருக்கிறதாம். 1960ஆம் ஆண்டிலிருந்து 10,000 திருச்சபைகள் மூடப்பட்டிருக்கிறதாம். 2020ஆம் ஆண்டு அடுத்த ஆண்டுக்குள்ளாக இன்னும் 4000 திருச்சபைகள் மூடப்படுமாம். 4000 churches additionally will be closed. ஆனால் மூடப்பட்ட அதே தேவாலயங்களுடைய அதே இடங்களிலே புதிதாக 2000 மசூதிகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதிகமாய் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு காலத்திலே தேவாலயமாய் இருந்த ஆலயங்களை இன்றைக்கு மசூதிகள் பணம் கொடுத்து வாங்கி மேலே இருந்த சிலுவை எடுத்து தங்களுடைய சிம்பலை போட்டு ஆலயங்கள் இன்றைக்கு மசூதிகளாக மாறி இருக்கிறது. நான் போட்ட படங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது மிகவும் இருதயம் வேதனைப்படும். இது எப்படி நடக்கிறது? இது ஆச்சரியப்படுகிற ஒரு காரியமாய் நமக்கு தெரிந்தாலும் ஆண்டவர் சொன்னார், கடைசி நாட்களில் ஒரு மிகப்பெரிய விசுவாச துரோகம் நடைபெறும். ஒரு காலம் உலகமெங்கும் சுவிசேஷத்தை அறிவித்த இங்கிலாந்து தேசம் இன்றைக்கு முஸ்லிம் நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது விசுவாசத்தை விட்டு ஜனங்கள் விலகி தாங்கள் அறிந்த தேவனை மறுதலிக்கிற காலத்திற்குள் போகிறது. தேவனுடைய வார்த்தை சொன்னதை ஒரு நாளும் பொய்யாக மாற்றவே மாற்றாது. கடைசி காலங்களில் நாம் வாழுகிறோம்.